புதுமை பித்தனுடைய கதை ஒன்று உண்டு. அந்த கதை பொன்னகரம் என்று அழைக்கப்படுகின்ற ஒரு கதையாகும். அந்த பொன்னகரத்திலே அவர் மிக அருமையாக சொல்லுவார். அது அங்கே ஒரு ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்கிறது. அதை ஒட்டிய ஒரு சேரி இருக்கிறது. அந்த ரயில்வே தண்டவாளத்துக்கு அதை தாண்டி வந்து ஒரு இரும்பு வேலி அமைக்கப்பட்டிருக்கிறது. அங்கே உள்ளே சேரியிலே வாழ்கின்ற மக்கள் எல்லோருமே வறுமையிலே வாடியவர்கள். அன்றாடம் சாப்பாட்டிற்கே வந்து மிகுந்த சங்கடத்திற்கு ஆளானவர்கள். எனவே அங்கே அவன் புதுமை பித்தன் சொல்லுகின்ற பொழுதே அங்குள்ள சிறுவர்களும் மீன் பிடிப்பார்கள் என்று ஒரு நையாண்டியாக சொல்லிவிட்டு அவர் சொல்லுவார். எப்படி தெரியுமா? அங்கே சாக்கடைகளிலே அங்கே இருக்கின்ற பணக்காரர்கள் வீட்டிலே அந்த அழுகிய பழங்களும் அதே போலவே ஊசி போன வடைகளும் அந்த சாக்கடையிலே மிதந்து வருமா. அதை இவர்கள் மீன் போல அதை வந்து பிடித்து எடுத்து சாப்பிடுவார்கள் என்று சொல்லுகின்ற பொழுதே அந்த சேரியினுடைய அவல நிலை நமக்கு நன்கு புலனாகிறது. அந்த கதையிலே வருகின்ற பெண்ணினுடைய பெயர் அம்மாள் என்று பெயர். அவளுடைய கணவனுடைய பெயர் முருகேசன். அவன் ஒரு ஜட்கா வண்டி குதிரை வண்டியை ஓட்டுகிறான். குதிரை வண்டிகள் இப்பொழுது கிடையாது. அந்த காலத்திலே வந்து குதிரை வண்டிகள் தான் போக்குவரத்திற்கு வந்து மிகுந்த அளவிலே வந்து பயன்பட்டது. அந்த முருகேசன் வந்து ஒரு குடிகாரன். ஒரு நாள் அவன் இருக்கின்ற பொழுதே தானும் குடித்து விட்டு தன்னுடைய குதிரைக்கும் அந்த மதுவை கொடுத்து விட்டு ஜட்கா ரேஸ் என்று சொல்லி ஒரு ஓட்ட பந்தயம் போல இது பண்ணி கடைசியிலே வேகமாக ஓட்டி அங்கே அந்த வண்டியும் அச்சு முறிந்து கீழே விழுந்து இவனுடைய காலும் ஒடிந்து கையும் ஒடிந்து இவன் வந்து ஒரு படுத்த படுக்கையாய் விடுகின்றான். அவன் ஜட்கா வண்டி ஓட்டினால்தான் அவர்களுக்கு வந்து அன்றாடம் வந்து குடும்பத்தை நடத்த முடியும், அடுப்பிலே உலை எரியும். இந்த நிலை இருக்கின்ற பொழுதே கடைசியிலே அந்த அம்மாளும் சற்று கூலி வேலைக்கு சென்று வருகின்றாள். ஆனால் அவளுக்கோ இவன் வந்து எனக்கு வந்து ஒரு கஞ்சி வைத்து கொடு என்று தன்னுடைய கணவன் முருகேசன் கேட்கின்றான். கஞ்சி வைத்து கொடுக்கக்கூடிய அளவுக்கு காசு இல்லையே, 2 நாள் கழித்து தானே வந்து எனக்கு வந்து சம்பளம் கூலி கொடுப்பார்கள் என்று என்ன செய்வதென்றே அவளுக்கு தெரியவில்லை. இரவு நேரம் ஆகிவிட்டது. அங்கே இரவு நேரத்தில் தான் அந்த சேரிகளிலே வந்து வேலைகளே ஆரம்பமாகும். எனவே தண்ணீர் பிடிப்பதற்காக வந்து அவள் குடத்தை எடுத்துக்கொண்டு செல்கிறாள். அப்பொழுது அந்த குடத்திலே குழாயிலே தண்ணீர் பிடித்து விட்டு திரும்பி வருகின்ற பொழுது இவள் கொஞ்சம் வந்து வறுமையில இருந்தாலும் கூட கொஞ்சம் வனப்பாகவே இருக்கின்ற ஒரு பெண்ணாகும். எனவே இவள் மீது ஒரு கண் கொண்ட ஒரு ஆடவன் இவள் தண்ணீர் எடுத்து விட்டு வருகின்ற பொழுது அவனும் கண்ணை காட்டி இவளை அப்படியே அழைக்கின்றான். இவளும் சரி வேறு வழியே இல்லையே, இம்மாதிரி வந்து தன்னுடைய கணவன் முருகேசன் வந்து கஞ்சி கேட்கின்றானே, அவனுக்கு கஞ்சி வைப்பதற்கே காசு இல்லையே என்று சொல்லி அந்த கும்மிருட்டிலே இருவரும் ஒதுங்குகின்றார்கள். அந்த வகையிலே அவளுக்கு ஒரு 3/4 ரூபாய், அந்த காலத்திலே அது புதுமை பித்தன் அப்படித்தான் சொல்லுவார், ஒரு 3/4 ரூபாய் கிடைக்கிறது. அந்த 3/4 ரூபாய் பெற்றுக்கொண்டு அங்கே வீட்டுக்கு வந்து தன்னுடைய கணவன் முருகேசனுக்கு வந்து கஞ்சி காய்ச்சி கொடுக்கின்றார். கடைசியிலே புதுமை பித்தன் இந்த கதையை முடிப்பார். ஐயா, கற்பு கற்பு என்று கதைக்கின்றீர்களே, பொன்னகரம் என்பது இதுதான் என்று சொல்லி அந்த கதையை மிக அருமையாக முடித்திருப்பார். அதை போலவே இந்த அம்மாளுவை பற்றி சொல்லுகின்ற பொழுதே அவளுடைய கழுத்திலே ஒன்றுமே இல்லை, ஒரு கருப்பு கயிறு மட்டும்தான் இருந்தது. அது அவள் ஒரு தொழுவிலே கட்டப்பட்டவள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்கின்ற பொழுது அங்கே ஒரு இதை பார்க்க வேண்டும். அவர் புதுமை பித்தன் சொல்கின்ற பொழுது அவள் கழுத்திலே கருப்பு கயிறு இருந்தது. அவர் ஒரு தொழுவில் கட்டியதற்கு தான் அந்த கயிறு என்று அவர் அங்கே உவமையாக சொல்லுகின்ற பொழுது அந்த பெண் என்பவள் ஒரு மாடாக, ஒரு தொழுவாக, மாட்டு தொழுவமாக அங்கே கட்டப்பட்டிருக்கிறாள் என்கின்ற செய்தியும் நமக்கு மிக உருக்கமாக சொல்கின்றார். எனவே இந்த விலை மாதர் என்ற வகையிலே இன்னும் விலை மாதரை பற்றி நிறைய சொல்லிக்கொண்டே போகலாம். இருந்தாலும் கூட காலத்தினுடைய அருமையை கருதி நான் சற்று விரைவாகவே கம்பனை பற்றி பேசி முடிக்கலாம் என்று கருதுகிறேன். அதை போலவே கம்பனுடைய கற்பனை வளத்திற்கு மூன்றாவதாக ஒரு பாடல் இந்த ஆற்று படலத்திலே உண்டு. அந்த பாடலுடைய வரிகள்: மணியும் பொன்னும் மயில் பீலி தழையும், மணியும் பொன்னும் மயில் பீலி தழையும், அணியும் ஆனை வெண்கோடும், அகிலும் தன் இணை இலா ஆரமும், இன்ன கொண்டு ஏகலான் வணிக மாக்களை ஒத்தது அவ்வாரியே என்று முடிப்பான். அதாவது அந்த வாரி என்றால் அந்த வெள்ளம் என்று பொருளாகும். அந்த வெள்ளம் மலையிலிருந்து மணியையும் முத்தையும் அதை போலவே மயில் தோகையையும் அதை போலவே அகிலையும் அதை போலவே யானனுடைய வெண் தந்தங்களையும் ஆரத்தையும், ஆரம் என்றாலே இங்கே ஒரு சந்தனம் மாலை என்று கூட சொல்லலாம், சந்தன மரம் என்று கூட சொல்லலாம். அவையற்றையெல்லாம் அடித்துக் கொண்டும் இன்ன மலைபடு பொருளை எல்லாம் அடித்து கொண்டு வருவது எதை போல் இருக்கிறது என்றால், வணிகர்கள் வியாபாரம் செய்வார்கள் அல்லவா, அவர்கள் வியாபாரம் செய்கின்ற பொழுது பல வகை பொருள்களையும் அவர்கள் அங்கே குவித்து வைத்து வியாபாரம் செய்வார்கள், வணிகம் செய்வார்கள். அந்த வகையிலே அந்த எல்லா அனைத்தையும் வாரி எடுத்து கொண்டு வருகின்ற அந்த வாரி வெள்ளமானது எதற்கு ஒப்ப இருக்கிறது என்றால் வணிகர்களை போல இருக்கிறது என்று அங்கே கம்பன் தன்னுடைய கற்பனை திறத்தை மிக அருமையாக சொல்லுவான்.